நல்லா மகிழ்ச்சியான கலரு.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கன்னி பொங்கல். பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல வந்து கோலம் போட்டி வச்சிருக்காங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா பெண்மணிங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா கோலம் போட்டிக்கு வந்து கலந்துட்டு ஸோ வெரசா வெரசா கோலம் விட்டாகுது. இந்த அந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு தான் நாங்க வந்து அந்த மஞ்சள் தண்ணி விளையாட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த எல்லாம் தண்ணி ஊத்திப்போங்கள மேல, அது வந்து நாங்க நாளைக்கு தான் நாங்க வந்து விளையாடுவோம். இப்போ என்னன்னா இந்த கலர் கோலமெல்லாம் நாங்க வந்து பூசிப்போம். அது வந்து இந்த அந்த பையன் என்ன பண்ணிட்டான், இப்பவே ஆரம்பிச்சான் பாருங்க. அந்த பாருங்க, அந்த அந்த குட்டி ஆய் சொல்லு. மூஞ்ச பாருங்க நண்பர்களே, எப்படி இருக்கா மூஞ்சி பாருங்க. நம்ம ஒரு லொகேஷனை பாருங்க. பாத்துங்க. அடுத்து ராணி எங்க நீங்க கண்டிப்பா கேட்பீங்க, இருக்க ராணியை காட்டுறேன் பாருங்க. நண்பர்களே பாத்தீங்கன்னா ராணி வந்து ரோசா பூ எடுத்துட்டு வருது. அத்தை என்னத்த பூலாம் பயங்கரமா இருக்கு, என்னத்த?
பெங்களூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க.
பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்களா?
ஆமா. அவங்களுக்கு வந்து அந்த ஊரை எப்படி அந்த கன்னியம்மனுக்கு எப்படி ஆடுறாங்க, எப்படி போறாங்க, பிள்ளைங்க எப்படி ஆடுது, பச்சை பிள்ளைங்க எப்படி ரொட்டி கவுது, அதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப ஆவலா அம்மா தொடர்ந்து வந்திருக்காங்க.
கண்டிப்பா அத்தை.
அத பாக்கணும்ட்டு ரொம்ப ஆவலா வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னா, அது ஒரு பூவை தலை குளிச்சுட்டு அந்த அம்மா அதை தடை பின்னி அந்த பூவை வச்சுக்கிட்டு அந்த சாமியை பாக்குறதுக்காக வருது.
வருது.
அம்மா அத அந்த சாமியை பார்த்துக்கிட்டு இன்னும் 4 பேர்கிட்ட போய் அந்த ஊர்ல போனா ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது, நல்லா இருந்தது. பிள்ளைங்க வேடிக்கை நல்லா சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் ஆடிச்சு பாடிச்சு நல்லா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. வரவ மனசு இல்லைன்னு இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க.
கண்டிப்பா அத்தை.
அவங்க இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்குள்ள நம்மளுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும், அவங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும், எல்லாத்துக்கும் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா இருக்கும்.
கண்டிப்பா அத்தை.
போன வருஷம் விட இந்த வருஷம் நல்லா மகிழ்ச்சியா இருக்கு. அப்புறம் வந்து அவங்களுக்கு அந்த பூவை வாங்கி கொடுத்தா எப்படி அவங்க தலை வச்சுட்டு போவாங்களா இல்லையா?
ஆமா அத்தை. இந்த பூ யாருக்கு அத்தை? அந்த அக்காவுக்கு தானே?
ஆமா.
சரி, அந்த கார் வந்திருக்கு, அந்த கார்ல தான் வந்தாங்களா?
அந்த கார்ல தான் வந்தாங்க.
சரி அத்தை, சரி அத்தை. இந்த ரோசா பூ நல்லா இருக்கு அத்தை.
நல்லா இருக்கு.
மக்களுக்கு வந்து நீ என்னத்த தெரிய வைக்கலாம்னு இருக்க? இந்த பொங்கல் விழாலாம் எப்படி போணுச்சு?
பொங்கல் விழா நல்லபடியா சந்தோஷமா போணுச்சு. நீங்களும் வந்தா கூட எல்லாருமே சந்தோஷமா பாத்துட்டு நீங்களும் போகலாம், நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம், நீங்களும் சந்தோஷமா இருக்கலாம்.
சந்தோஷமா இருக்கலாம்.
ஆமா.
இப்போ வந்து என்ன போட்டி நடந்துட்டு இருக்கு?
இப்போ வந்து சைக்கிள் போட்டி நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கா? இங்க இந்த பக்கத்துல இங்க ஏதோ கூட்டமா அந்த பொண்ணுங்க எல்லாம் கூட்டமா இருக்காங்க, அதெல்லாம் என்ன?
கோல போட்டி நடந்துகிட்டு இருக்கு.
கோலம் போட்டி நடந்துட்டு இருக்கா?
ஆமா.
அதுவே நீ காட்டலாமா அத்தை போய் கோலத்தை?
கோலத்தை பாக்கலாம்.
காட்ட பாக்கலாமா? காட்டுத்த போத்த.
வா பாக்கலாம். வாங்கப்பா. அந்த கலரு நல்லா மகிழ்ச்சியான கலரு, பிடிச்ச கலர்ல புடிச்சு நல்லா போட்டிருக்காங்க.
கோலம் போட்டி இப்ப நடந்துட்டு இருக்கு.
ஆமா, இந்த கலரை பாருங்க, நல்லா சந்தோஷமா இருக்கு இப்ப. நல்லா சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கே அத்தை?
சந்தோஷம்.
இன்னைக்கு அத்தை நேத்திலாம் எப்படி அத்தை பொங்கல் போணுச்சு?
நல்லா, அதுவும் நல்லா சந்தோஷமா தான் பொங்கல் போணுச்சு.
நல்லா சந்தோஷமா தான் போயிடுச்சு.
ஆமா.
சரி அத்தை, சரி அத்தை. அத்தை மாட்டு பொங்கலுக்கு என்னென்ன நீ பண்ணுன?
மாட்டு பொங்கல் என்ன, சோறு பொங்கி கருவாடு சாம்பார் வச்சு.
கருவாடா?
சாம்பார் வச்சு.
நாலு கிழமை அதுமா கருவாடு ஆக்குனா?
சாம்பார் வச்சு மாட்டுக்கு கோயில்ல போய் தேங்காய், செதுரு தேங்காய் விட்டு மாட்டை சாமி கும்பிட்டு அழைச்சிட்டு வந்தோம்.
ஆச்சிட்டு வந்த. சரி, சரி.
இங்க கோலத்தை பார்த்தாச்சு, அங்க ஒரு பாப்பா கோலம் விடுது, வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
ரெண்டு பேரும் அந்த பக்கமா போங்க.
என் மூஞ்சில என்னத்த தடவி இருக்கான் பாராச்சி. போட்டாச்சா? கோலம் விட்டுருக்குறாங்க, எப்படின்னு பாருங்க நல்லா அந்த கோலத்தை. சூப்பரா இருக்கு. இன்னும் கொஞ்சம் பூ வரிய வேண்டியது இருக்கு. அங்க ஒரு ஆச்சி விடுது, வாங்க எல்லாரும் அங்க போய் பார்ப்போம். கோலத்தை பார்த்தோம், இந்த கோலத்தையும் பார்த்துட்டோம். இங்க நல்லா சூப்பரா வரைஞ்சிருக்காங்க. அந்த கோலத்தையும் பாருங்க. காலையில உங்க ஆச்சி வரைஞ்சிருக்கு கோலம். எப்பாச்சி விட்ட?
காலையில விட்டக்கா.
நல்லாதான் விட்டுருக்குற, அருமையா விட்டுருக்காச்சி நீ. உனக்கு பரிசே கொடுக்கலாம். இதை காட்டி யாருமே வரைய மாட்டாங்க. காலையில கன்னி பொங்கலுக்கு ஒரு பாப்பா வரைஞ்சிருக்கு. அந்த கயிறு, சிப்பினு கயிறு தாண்டுறாப்புல நல்லா போட்டு அருமையா வரைஞ்சிருக்கு. அதுக்கு என்ன கொடுக்கலாம்? எப்படியாப்பட்ட பரிசு கொடுக்கலாம்? நீங்களே மக்கள், நீங்களே தெரிஞ்சுங்க. இது எப்படி, அது எந்த பணியில அழகா, எப்படி அழகா வரைஞ்சிருக்கு. அதுக்கு என்ன பரிசு கொடுக்கணுமோ அந்த பரிசு கொடுக்கலாம். இதுக்கு கண்டிப்பா கொடுக்கலாம். எல்லாருமே மக்களே உதவி பண்ணலாம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.